கம்பத்தில் சாலையில் உள்ள பள்ளங்களை சரி செய்ய கோரி மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் வாழை மரம் நடும் போராட்டத்தில் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சியில் முப்பத்தி மூன்று வார்டுகளை கொண்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது வார்டு அருகே ஆங்கூர்பாளையம் பேரூராட்சி அமைந்துள்ளது. கம்பத்திலிருந்து ஆங்கூர்பாளையம், சாமண்டிபுரம், கருநாகமுத்தன்பட்டி, மஞ்சள்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளி செல்வதற்கும் பிரதான சாலையாக முப்பத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் உள்ள ஆங்கூர்பாளையம் சாலை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சாலையில் அரசு மின் மயானம், சமுதாய கல்லறை கூடம் ஆகியவைகளும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சாலையில் மின் மயானம் அருகே குண்டும் குழியுமாக உள்ளது. மழை பெய்யும் காலங்களில் இந்த சாலையில் தண்ணீர் அதிகளவு தேங்கி நிற்பதன் காரணமாக பள்ளி மாணவ மாணவியர்கள் பள்ளிக்கு வ சென்று வர முடியாத அவலநிலை. மேலும் கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய விவசாய பெருமக்கள் எளிதாக கடந்து சென்று வரக்கூடிய சூழ்நிலையும் இல்லாமல் நிலவி வருகிறது. இந்த சாலையில் உள்ள பள்ளங்களினால் அப்பகுதியில் உள்ள மக்களும் பள்ளி மாணவ மாணவியரும் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த சாலையில் பள்ளங்களை சரி செய்ய கோரி பல்வேறு தரப்பினரும் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதற்கிடையே இந்த சாலை அமைந்துள்ள பகுதி ஆங்கூர்பாளையம் ஊராட்சியை சார்ந்துள்ளது. ஆனால் சாலைக்கு அருகே உள்ள வீட்டடி மனைகள் கம்பம் நகராட்சியை சார்ந்ததாக உள்ளது. இதனால் இந்த சாலையை சீரமைப்பதில் சிக்கல் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. முன்னதாக இந்த சாலையை சீரமைக்க கம்பம் நகராட்சிக்கு உட்பட்ட கம்பம் கக்கன் காலனி உள்ளிட்ட பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் சரியான முறையில் சாலையை கடக்கும் வகையில் வடிகால் அமைக்க வேண்டும் என்ற சூழ்நிலையும் உள்ளது. இதனால் இந்த சாலையை சீரமைப்பதில் ஊராட்சி மற்றும் நகராட்சிக்கும் பெரும் சிக்கல் உருவாகியுள்ளது. வடிகால் அமைத்து சாலை அமைப்பதற்கு நிதி அதிக அளவில் தேவைப்படுகிறது என்பதால் நகராட்சி ஊராட்சி நிர்வாகத்தினர் இதை முன்னெடுக்காமல் அப்படியே விட்டுள்ளனர். இதனால் தொடர்ந்து மக்கள் அவதிப்பட்டு வருவதால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சாலையில் உள்ள பள்ளங்களில் வாழை மரம் நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கூறுகையில், இந்த சாலை பல வருடங்களாக இதே போன்ற அவலநிலை நீடிக்கப்பட்டு வருகிறது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதற்குரிய தீர்வு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தங்களது போராட்டங்கள் தீவிரமடையும் என்றும் கூறினர்.